எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. இந்த சொற்பொழிவிலே மாணிக்க வாசகரை பற்றி பேச இருக்கின்றேன். சைவ சமய குரவர்கள் நால்வர். குரவர்கள் என்று சொன்னால் ஆன்மீக அருளாளர்கள், சமய சிந்தனையாளர்கள். அவர்கள் நால்வர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர். இதில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகிய மூன்று பேர்களையும் மூவர் முதலிகள் என்று குறிப்பிட்டு சைவ சமயம் ஒரு காலம் வரையிலே போற்றி வந்தது. மாணிக்கவாசகரை பற்றிய குறிப்புகள் கிடைக்கவில்லை போலும். ஆனால் மாணிக்கவாசகர் சைவ சமயத்தின் உயிர்நாடியாக இருந்து இந்த மூன்று பேரையும் பின்பற்றி திருவாசகம், திருக்கோவையார் என்று இரண்டு சைவ சமய சிந்தனை நூல்களை கொடுத்தவர், தமிழுக்கு கொடுத்தவர். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற சொற்றொடர் பிற்றை நாளிலே சிறப்பாக எல்லாருடைய மனதையும் ஈர்த்தது. அதற்கு காரணம் திருவாசகம் தேன் போன்று இனிக்கக்கூடியது, இரும்பையும் உருக்கும் கரும்பாய் இனிக்கும் திருவாசகம். சிவபெருமானே கேட்கின்றார். என்ன கேட்கின்றார்? பாவை பாடிய வாயால் கோவையும் பாடுக. இரண்டையும் பாடினார் மாணிக்கவாசகர். திருவாசகம், திருக்கோவையார். மூவர் முதலிகள் என்று சொல்லக்கூடிய மூன்று சமய சிந்தனையாளர்களாகிய அருளாளர்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த மூன்று பேரும் தமிழகம் மற்றும் இன்றைய கேரளா, ஆந்திரா பகுதியில் உள்ள சிவத்தலங்களுக்கெல்லாம் சென்று பாடினார்கள். கால்நடையாக போனாங்க.
போய் அந்த ஊரிலே இருக்கின்ற சிவபெருமானுடைய வரலாற்றையும் அவருடைய பெருமையையும் பாடினார்கள். ஊருக்கு ஊர் போனாங்க. அவர்கள் பாடிய பாடல்கள் அந்த ஊரினுடைய சிறப்பாக கருதப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோயில் சிறந்த திருக்கோயிலா என்ற கேள்வி எழுந்தால், பாடல் பெற்ற தலமா என்ற கேள்வியை கேட்பார்கள். சைவத்து அருளாளர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் பாடல் பெற்ற தலமா? இது ஒரு குறியீடுயா? குறியீடு. இந்த மூன்று பேரில் யாராவது பாடியிருக்கின்றார்களா என்ற விளக்கம் சிவபெருமானுடைய திருக்கோயில் அமைந்த இடத்தை சிறப்பை வெளிப்படுத்தும். ஆனால் மாணிக்கவாசகருடைய திருவாசகம் அவர் நடமாடிய இடங்கள் என்று நமக்கு கிடைத்த குறிப்புகள் திருவண்ணாமலை ஆவுடையார் கோயில், திருப்பெருந்துறை என்று அவர் குறிப்பிடுகின்ற ஆவுடையார் கோயில், அதுபோன்று சிதம்பரம், அது மாதிரி திருக்கோசமங்கை, இந்த இடங்களிலே இருந்து சிவபெருமானினுடைய சைவ சமயத்தை அவர் போற்றி புகழ்ந்து பாடி வந்திருக்கின்றார். அதனால் அதிகம் பேருக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னொரு குறிப்பையும் சொல்ல வேண்டும். பெரிய புராணத்தை எழுதினார் சேக்கிழார் பெருமான். அதற்கு மூல நூலாக திருத்தொண்ட தொகை அமைந்தது. திருத்தொண்ட தொகையை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார். அது முதல் நூல். வழிநூல் என்பது நம்பியாண்டார் நம்பிகள் என்ற அருளாளர் பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி. அதற்கு பிறகு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை பாடினார். அதில் 63 சிவனடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
மாணிக்கவாசகருடைய தொண்டும் வாழ்க்கையும் குறிப்பிடப்படலை. குறிப்புகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம், ஒரு காரணம். அதை விட சிறந்த காரணம் என்ன என்று சொன்னால், மூல நூலில் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் முன்மொழிந்து பாடுவது போல பெரிய புராணத்தை பாடினார். நம்பியாண்டார் நம்பியா அதுதான். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 7ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே வாழ்ந்தவர். மாணிக்கவாசகர் 8ஆம் நூற்றாண்டு இறுதியிலேயும் 9ஆம் நூற்றாண்டிலேயும் வாழ்ந்தவர் என்று குறிப்புகள் கூறுகின்றன. அப்ப 12ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சேக்கிழார் பெருமானுக்கும் அதற்கு முன்னர் ராஜராஜ சோழன் காலத்திலே இருந்த நம்பியாண்டார் நம்பிகளுக்கும் பரவலான குறிப்புகள் கிடைத்திருந்தால் அவர்கள் மாணிக்கவாசகரை விட்டிருப்பார்களா? திருவாசகத்தை மறந்திருப்பார்களா? பின்னால் வந்த அருளாளர்கள் சைவ சமயத்திற்கு ஒரு சிறந்த தொண்டை செய்தார்கள். என்ன தொண்டு என்று சொன்னால், சைவ சமய குரவர்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது, குரவர்கள் என்று சொன்னால் ஆன்மீக சிந்தனையாளர்கள், ஆன்மீக அருளாளர்கள், சைவ சமயத்தை சிறப்பாக மேலெடுத்தவர்கள். மாணிக்கவாசகரையும் சேர்த்து நால்வர். யாராரே? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர். நான் சொன்னேன், திருவாசகம் மனதை உருக்கக்கூடிய பாடல்கள் நிறைந்த சைவ சமய சிந்தனை களம். திருவாசகத்தை மெஞ்சிய சிந்தனை களம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்பான பாடல்கள் கொண்டது திருவாசகம். ஊனினை உருக்கி உள்ளலை பெருக்கி உவப்பிலாம் ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானி.
யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனிதே அப்படின்னு கேட்கிறார். மற்ற அருளாளர்கள் 3 பேரும் அவர்களுடைய பாடல்களினாலே அற்புதங்கள் நிகழ்த்தினார்கள். ஆனால் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானே இறங்கி வந்து அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். மாணிக்கவாசகர் அந்த இதெல்லாம் போகவே இல்லை. நான் தொட்டா பொன் கிடைக்கும்னுலாம் சொல்லவே இல்லை. அது சிவபெருமான் வந்தார், அவர் இவருக்காக அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். அப்போ கேட்பாரா அவரு சிவபெருமான்? தில்லையம்பதி நடராசர் கேட்பாரா? பாவை பாடிய வாயாலே கோவையும் பாடுக என்று கேட்கின்றார் ஐயா, கேட்கின்றார். இந்த தமிழினுடைய இனிமையை கண்ட வெளிநாட்டில் இருந்து வந்த ஜியு போப்புங்கிறவர் திருவாசகத்தை தமிழில் இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அப்ப அவருக்கு திருவாசகத்தை யாரோ பாடி அது உண்மையிலே உள்ளத்தை உருக்கக்கூடியது என்ற நிலை இருந்த காரணத்தினாலே அதை மற்றவர்கள் கூற தான் கற்று அறிந்து எங்கே இன்னொரு மொழியிலே மொழிபெயர்த்திருக்கின்றார். அதுதான் சொன்னேன், இரும்பையும் உருக்கும் கரும்பாய் இனிக்கும், உள்ளத்துல உள்ளொளி பொறுக்கும். அவர் சொல்லுகிறார் பாருங்க, இறைவனை பற்றி பாடுகின்ற பொழுது வானாயி மண்ணாயி வழியாயி ஒளியாயி ஊனாயி உயிராயி உண்மையுமாய் இன்மையுமாய் எப்படியெல்லாம் பாடுறாரு பாருங்க. எல்லா நிலையிலும் இறைவனை கண்டவர் அவர்தான். இறைவன் என்ற அந்த பொதுமையை சிவனிடத்திலே கண்டவர். தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். அவர் பார்த்தது தென்னாடுடைய சிவன். அந்த சிவன் எல்லா நாட்டினருக்கும் இறைவன் என்ற பொதுமையை கண்டவர். அவர் கட்டிய ஆவுடையார் கோயிலில் சிவபெருமானுடைய திருநாமம் ஆத்மநாதர். இறைவன் ஆத்மாவாக இருக்கின்றான் என்று சொல்லுகின்ற வகையில் அந்த இறைவனுடைய திருநாமமே ஆத்மநாதர். அவ்வளவு சிறப்பான ஒரு தமிழ் இலக்கிய பேழையையும் சைவ சமய சிந்தனை களத்தையும் நமக்கு கொடுத்தவர் மாணிக்கவாசகர். அவருடைய வரலாறு சைவ சமயத்தினுடைய தனிப்பெரும் வரலாறு. இப்பயே பாருங்க, சிவபுராணம் முற்றோதல் என்று பல இடங்களில் நடக்கிறது. நமச்சிவாய வா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இது முற்றோதல்ல எல்லா இடங்களிலும் இனிமையாக கேட்கின்றது. மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை, திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் மார்கழி மாதத்தில் எல்லோருடைய நாவிலும் இனிக்கின்றது. அவ்வளவு பெருமை திருவாசகத்திற்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையாகும். திருவாசகம் வெகு விரைவாக எல்லோருடைய மனத்தையும் துளைத்து, நான் சொன்னது மாதிரி பெரிய பாறாங்கல்ல கூட உடைச்சு உள்ளே புகுந்தக்கூடிய அளவுக்கு அதனுடைய தமிழின் ஆழம் இருக்கும், இனிமை இருக்கும், கனிவு இருக்கும். என்ன இல்லை திருவாசகத்தில் சொல்றதே, இறைவன் பொதுமையானவன், ஆனால் நான் காண்கின்ற இறைவனுக்கு திருநாமம் சிவம். ஏனென்றால் சிவன் தான் உள்ற வர்றார். இவரே சொல்றார, உன்னை கண்டுட்டையா, எங்கே உள் ஒளி பெருக்கி ஒப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே அவர் கேட்கிறார். நான் உள்ள பார்த்துட்டேன், பிடிச்சிட்டேன், இதிலிருந்து நீ வெளியே போக முடியாது. ஆனால் என்னுடைய ஊன கண்களுக்கு சிவபெருமானே உன்னுடைய திருவருவம் காண வேண்டும், எங்கே எரிவாய் கேட்கின்றார். அப்படியெல்லாம் அவருடைய பாடல்கள் இருக்கும். செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே அப்படின்னு பாடுவார். செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே அப்படி என்று பாடுவார். அதே மாதிரி ஊனாய் உயிராய் உணர்வாய் உள் ஒளியாய் இணைக்கின்ற தீங்கரும்பாய். என்ன பாடுறார் பாருங்க. ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உட்கலந்து தேனாய் அமுதமுமாய் தீம் கரும்பின் கட்டியாய். அதாவது மற்றவர்களுக்கு விளக்கும் பொழுது அந்த சிவ பேரருளின் சக்தி எப்படி இருக்கும் என்று கூறுகின்ற தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் புலன் நுகர்வுகளால் என்னென்ன உணர்கின்றார்களோ அதையெல்லாம் சொல்லணும். இணைக்கும் நமச்சிவாயம் என்ற அந்த சொல்ல சொல்லுகின்ற பொழுது அது இணைக்கும். தீங்கரும்பின் கட்டியாய் இணைக்கும் சொன்னா புரியுமா? அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய உடல், அந்த உடல் என்னென்ன உணர்வுகளால் வெளிப்புறம் காட்டுகின்றதோ அவைகளையெல்லாம் வைத்து மிக அழகாக அவருடைய பாடல்கள் ஆன்மீக சிந்தனைகளை உடலின் இயக்கத்தோடு இணைத்து பாடுகின்ற பெருமை திருவாசகம் திருக்கோவையாருக்கு உண்டு. மாணிக்கவாசகருடைய வரலாறு மீண்டும் அடுத்த பகுதியிலே கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.